ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அபி திட்டம் போட்டு அக்கா உண்டாயிருக்கா, அனு மாசமாக இருக்கா அப்படின்னு சுந்தரிகிட்ட சொல்லிடுறாங்க. சுந்தரினால் தாங்க முடியல, எப்படியாவது டவுட்டை கிளியர் பண்ணிக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு லேடிஸை கூப்பிட்டு வராங்க. அவங்களும் அனு கையை தெரியாத மாதிரி பிடிச்சிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறாங்க. அனு போனதுக்கப்புறம் இந்த பொண்ணு உண்டாயிருக்கா, உன் மருமக கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் துடிச்சு போகிறாங்க. என்ன இவ அப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்களா, நம்ம எவ்வளோ தடுத்தோம், இவ கேட்காம அடங்காப்டாரியாக நடந்துட்டாளா, இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. வெக்கமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படி நீ எப்படி உண்டாக போச்சு அப்படிங்கிற அனு இருந்துட்டு எவ்வளவோ இல்லை இல்லைன்னு அடித்து சொல்கிறாங்க. அது எப்படி வந்தவதான் சொல்லிட்டு போயிட்டாளே, நீ உண்டாயிருக்கேன்னு அடித்து சொல்லிட்டா, அவள் கரெக்டாக சொல்லுவா அப்படின்னு சொல்ல, ஐயோ இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அடித்து சொல்லிட்டு கத்திடுறாங்க. கத்தி சொல்கிறாங்க அனு இருந்துட்டு, இங்கே பாருங்கள் நாங்கள் ஒன்றும் சேரவே இல்லை, அப்புறம் எப்படி உண்டாயிருப்பேன் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கல, ஆமாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு என்னம்மா இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகி நீங்கள் ஒன்று சேராமல் இருக்கீங்களா அப்படிங்கிற, ஆமாம் அதுக்கு காரணம் என்னம்மா, என்ன காரணம் அப்படிங்கல, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அனு அப்படியே யோசிக்கிறாங்க. அது அபி உடனே வர்றாங்க. அதுக்கு நான் சொல்கிறேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சொல்கிற அப்படிங்கல, பார்த்தீங்கன்னா சுந்தரியத்தை என்ன பண்ணாங்க தெரியுமா, சின்னத்தை எல்லாம் அந்த சின்னத்தை பண்ண வேலை தான் அப்படிங்கிற. ஏய் நான் என்னடி பண்ணேன் அப்படின்னு அபியை படுத்து தடுக்கிறாங்க. உடனே இருங்கத்த நான் எல்லா உண்மையும் உங்களை பற்றினதை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் எங்கள் அக்காவும் குட்டி பாசும் கல்யாணம் பண்ணது உங்களுக்கு பிடிக்கல, அதனால எப்படியாவது பிரித்து விட நினச்சாங்க, ஜாதகம் பொருத்தம் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி போலி ஜோசியரை கூட்டி வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இங்கே ஆகாசுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க பாட்டி, அதனால தான் அக்காவும் மாமாவும் இப்படி இருக்கிறாங்க குட்டி பாசம் அப்படின்னு சொன்ன கையோட, என்ன சுந்தரி இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற, ஆமாம் உண்மைதான், அதனால தான் நானும் சேரக்கூடாதுன்னு சொன்னேன், இப்போ என் பிள்ளைக்கு என்ன ஆகுதுன்னு தெரியலையே அப்படிங்கல, அதான் அவங்க பேசவே இல்லையே, அப்புறம் என்ன அவங்க உண்டாகவே இல்லை, மாசமும் இல்லை, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்துட்டு என்ன சுந்தரி இந்த காலத்தில் எப்படி இருக்கியா அப்படிங்கல, அதெல்லாம் இல்லை பாட்டி, இந்த மாதிரிலாம் சும்மா இவங்க பொய்யா தான் சொல்லியிருக்காங்க, உண்மையான ஜோசியர் சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, உண்மையான ஜோசியர் சொல்லலையா? ஆமாம் இதெல்லாம் உங்கள் சின்ன மருமக பண்ண ஐடியா ஏற்பாடு அப்படிங்கிறே. என்னடி பொய் சொல்கிறியா? அதெல்லாம் இல்லை, உண்மையிலே ஜோசியக்கார் சொன்னார், என் பையனும் உங்கள் அக்கா ஒன்று சேர்ந்தா என் பையன் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, என்ன சின்னத்தை அந்த ஜோசியரை நான் கூட்டிகிட்டு வந்து உண்மையை ப்ரூவ் பண்ணட்டுமா அப்படிங்கிற, கூட்டிகிட்டு வா கூட்டிகிட்டு வா, எங்கே இருப்பேன் நீ கூட்டிட்டு வர்றதுக்கு? ஓ அந்த தைரியமா, இப்போ நான் ஒன்று பண்ணட்டுமா, என்னோடய மொபைல் எடுத்து காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரியை போட்டு ஜோசியரை போட்டு அடித்தாங்க இல்லையா, அடித்து உண்மையெல்லாம் கேட்டு வாங்கினாங்க இல்லையா, அதை எடுத்து அப்படியே காமிக்கிறாங்க. காமிச்சோன்னு சுந்தரிக்கு அள்ளு விடுது. ஐயோ எல்லாத்தையும் படம் பிடிச்சி வச்சிருக்காளே, இதை காமிச்சாலும் நமக்கு அசிங்கமாக போயிருமே, சரி பரவாயில்ல இதை காமிக்கிறத விட நம்மளே கொஞ்சம் உண்மையை ஒத்துக்குவோம் அப்படின்னுட்டு, ஆமாம் இப்போ என்ன என் பையனுக்கு பிடிக்காத கல்யாணம் நடந்துருச்சு, அதனால தான் அப்படி பண்ணேன், இதனால் என்ன பண்ணுங்கிறீங்க அப்படிங்கிற, என்ன சுந்தரி இப்படி இருக்கிற, நீ இவ்வளோ கேவலமான மோசமானவளா அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. உடனே சுந்தரி இருந்துட்டு, இங்கே பாருங்க என் பிள்ளைக்கு பெரிய வாழ்க்கை வாழணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ராஜா வீட்டிலேருந்து பொண்ணு எடுக்க நினச்சேன், இப்படி ஒரு இந்த மாதிரி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் பையன் என்ன அப்படியா இருக்கான் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பார்த்தா பாட்டி இருந்துட்டு, என்னடி நீ பெரிய பணக்கார வீட்டில் பொண்ணு எடுக்க நினைக்கிற, நீ என்ன பெரிய பணக்கார வீட்டில் பிறந்தது திட்டியா, பிறந்ததுலேருந்து நீ கோட்டீஸ்வரமாக வந்த, நீ இருந்தது தெரியாதா, எப்படி வாழ்ந்த, எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு அப்படின்னு கத்தணும்னு செம்ம காண்டாகிறாங்க சுந்தரி.
என்ன இது நம்ம குடும்பத்தை பற்றி இப்படி அசிங்கமாக பேசுகிறாளே மாமியாக்காரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, அனு மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு யாருக்கும் கிடைக்கவே கிடைக்காது, அவளை வச்சு நீ வாழப்பாரு, உன்னை அப்படி தங்கத்தட்டில் வச்சு தாங்குவா அப்படிங்கல. அனு ஆகாஷ் அப்பா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, சி சுந்தரி நீ இப்படிப்பட்ட மோசமான ஆளா, என்னைய போய் பணம் காசுக்கு ஆசைப்பட்டவன்னு சொல்லுவ, இப்போ என்ன நீ என்ன நினச்சிட்டு இருக்க, தான் புள்ள ஆசையை நிறைவேற்றாம நீ என்ன நினச்சிட்டு இருக்க, பாவம் இல்லையா, ஆகாஷ் எவ்வளோ ஆசை ஆசையாக தாலி கட்டிட்டு வந்தான், அனு மேலே உயிராக இருக்கான் தான் புள்ள, தான் புள்ள என்ன ஆசைப்படுறாளோ அவனோட வாழ விடு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டி போடுறாரு. உனக்கு எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னை அரைஞ்சு விடுவேன், ஆனால் அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. சுந்தரி இருந்துட்டு அப்படியே கூனி குறுகி போய் நிற்கிறாங்க. அஞ்சலிலேருந்து பாட்டிலேருந்து எல்லாருமே, ஏன் ராகவ் வந்து சித்தி நான் உங்கள் மேலே எவ்வளோ மதிப்பு வச்சுருந்தேன், பெத்த அம்மா மாதிரி நினச்சிருந்தேன், சே பாவம் இல்லையா, என் தம்பி நல்லா வாழணுங்கிறக்காண்டி நான் எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதானே சொத்து பூரா எழுதி வச்சிருக்கான் அவன், தம்பி தம்பி நல்லா இருக்கணும்னு நீ ஏன் சுந்தரி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சுந்தரி வீட்டுக்காரர் சொல்ல பார்த்தா அப்படி சுந்தரி இப்படியே முழிக்கிறாங்க. அப்படியே அபியை பார்க்குறாங்க. அபி வந்துட்டு மாட்டிக்கிட்டியா, அதுதான் எனக்கு வேணும், என்ன ரொம்ப சவுடால் பேசுன அப்படிங்கிற மாதிரி அபி பார்க்க, இருடி என்னை கோத்து விட்டுட்டு சிரிக்கிறியா, உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன்டி கச்சேரி அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்படிலாம் பண்ண, போலி ஜோசியரை கூட்டியாந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேராமல் இருக்காங்க பாரு அப்படிங்கல அப்படியே பயங்கரமாக டென்ஷன் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி அணுவையும் ஆகாசையும் கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன பாட்டி அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து நிற்க, இங்கே பாருங்க உங்கள் ஆத்தா கறி ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் இருக்காதீங்க, ரெண்டு பேரும் இனிமேல் போனதெல்லாம் போட்டும், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாருங்கள், சீக்கிரமே எனக்கு ஒரு கொள்ளு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுங்க அப்படிங்கல பாட்டி அப்படிங்கல. அதான் நாங்களே சொல்லிட்டோமே, இனிமேல் அவளை பற்றி எதுவுமே நினைக்காதீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பா, என்னப்பா இப்படி ஒரு சின்னஞ்சிறுசுகளை பிரித்து வச்ச பாவம் மறுபடியும் இந்த குடும்பத்துக்கு வரணுமா, என்ன பாவம் பண்ணுமோ, நான் என் பிள்ளை என் மருமகள்லாம் இழந்துட்டு நிற்கிறேன், இவ பண்ணுற வேலை அப்படி சொல்லி சுந்தரியை எல்லாரும் செம்மையாக கார் துப்பி போடுறாங்க, அந்தளவுக்கு திட்டிடுறாங்க, இப்படி ஒரு பெத்த மயனை மருமகளையும் பிரித்து வச்சிருக்காளே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆகாஷ் பார்க்குறாங்க, அணுவை பார்க்குறாரு. பார்த்தையோட என்ன அனு சம்மதமா, ஓகேவா, இங்கே பாட்டிலேருந்து எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்க, என்ன சொல்கிற அப்படிங்கல ஒன்றுமே சொல்லாமல் நிற்கிறாங்க. அபி வந்து உடனே சொல்கிறாங்க, குட்டி பாஸ் இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் அக்கா சும்மா இருக்க மாட்டா, பேச மாட்டா எதுவுமே, அதனால அக்கா அலைய கத்திக்கிட்டு போயிருங்க உங்கள் ரூமுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே ஓகே அபி நீங்கள் சொல்கிறதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே தூக்கிட்டு ஓடிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முரளிக்கு சுந்தரிக்கும் வயிறு எரியுது, ஐயோ நம்மளே ஒன்று சேர்த்து வச்சிட்டோமா அப்படின்ட்டு உடனே வர்றாங்க. எல்லாரும் போங்க போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு அபி சுந்தரிக்கிட்ட வருது. வந்துட்டு என்ன சின்னத்தை நீங்கள் போட்ட பிளானை உங்களுக்கே கவுத்து விட்டேனா அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி நீ போட்ட பிளான் தானே? ஆமாம் எங்கள் அக்கா மாசமாகவே இல்லை, இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொன்னேன், உண்மையிலே மாசமாக இருந்தால் நான் வந்து சொல்லியிருப்பேனா, அப்போவே உங்களுக்கு புத்திக்கு தெரிய வேணாம், என்ன சின்னத்தை இப்படி கேனத்தனமாக இருந்திருக்கீங்க போங்க அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் உங்கள் எல்லாரும் முன்னாடி உங்கள் மூக்கை ரோட்டு போச்சு, தொடச்சிக்கோங்க தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் முரளியும் மாமியாலும் மருமைன்னு பேசுகிறாங்க வழக்கம் போல். சே நான் எல்லாரும் முன்னாடி எப்படி ராஜா மாதிரி இருந்தேன், ராஜா விட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தேன், இப்போ என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டாலே இவளை என்ன பண்ணுறது, ஐயோ எனக்கு ஒன்று தாங்கலையே, இவ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்போ இவளை நான் சந்திச்சோனோ அப்பையிலேருந்து எனக்கு டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கா கிருஷ்ணா, இப்போ இவளை என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. கவலையே படாதீங்க விடுங்க அத்தை, ஏதாவது பண்ணுவோம், சீக்கிரமே நான் ஏதாவது பண்ணி அபி அந்த வீட்டிலேருந்து அனுப்புகிறேன், அணுவையும் இந்த வீட்டிலேருந்து அனுப்புகிறேன் போதுமா அப்படிங்கிறாரு முரளி. உடனே கண்டிப்பாக நீ இதை சீக்கிரம் செய்டா, எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க.
அபி பார்க்குறாங்க, இதுதாண்டி எனக்கு வேணும், என்ன நினச்சிக்கிட்டு ஆட்டம் போட்டீங்க உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. அனு வர்றாங்க. அனு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, என்னக்கா உள்ளுக்க போயிட்டு உடனே வெளில வர்ற அப்படிங்கல, இங்கே பாரு எனக்கா நீ எவ்வளோ செஞ்சுருக்க, அதெல்லாம் உள்ளுக்க போகணும்னு நான் நினச்சி பார்த்தேன்டி அப்படிங்கிற. சரிக்கா இப்போ என்ன அதனால் என்ன அப்படிங்கிற, நீனும் ராகு கூட சேர்ந்து வாழணும்டி, நான் வாழ்ந்துட்டாக்கா இருக்கேன், சேர்ந்து தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாதடி, எனக்கு நல்லா தெரியும், நீனும் ராகவும் ஒன்று சேர்ந்து வாழலை, கீரையும் பாம்பு மாதிரி இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் இல்லைக்கா, நாங்கள் ஒன்று சேர்ந்து தான் வாழ்கிறோம், இப்போ என்ன நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கோங்கிறத ஃபோட்டோ எடுத்து காமிக்கட்டுமா இல்லை வீடியோ எடுத்து காமிக்கட்டுமா அப்படிங்கல. அதெல்லாம் இல்லை, நீ எதுவும் பண்ண வேணாம், நீ சந்தோஷமாக வாழு, எனக்கு அது போதும். இல்லைக்கா நீ நம்ப மாட்டே, நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன், நாளைக்கு உனக்கு பண்ணுறேன், நீ இப்போ போய் நீ சந்தோஷமாக உங்கள் அக்கா மாமாவோட இரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வர்றாங்க. வந்த கையோட ராகவ் என்ன வெளில போயிடுறாரு. வெளியில் எப்படா வருவான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வெளிலேருந்து வந்த கையோட என்ன பண்ணுறாரு, ரொம்ப டயர்டாக வர்றாரு, ஒரே புழுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி குளிப்போம் அப்படிங்கிற இவர் என்ன பண்ணுறாங்க, உடனே டக்குன்னு அபி போய் பாத்ரூம்லேயே ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்ச கையோட இங்கே ராகவ் இப்படி சுற்றி முற்றி பார்க்குறாருங்க, எங்கே அபியை காணோம், எங்கே இந்த லூஸை காணோம், கீழே இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி வரட்டும் நமக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே போயிடுறாங்களா. பாத்ரூம்குள்ளே போனோடனே பார்த்தா அப்படியே ஒரு சவுண்டாக இருக்குது, என்ன தண்ணி ஊற்றுற சவுண்டு கேட்குதே அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறாரு. இவங்களோட சேலை, அபியோட சேலை என்ன பண்ணுது, அந்த ஷவர்லேருந்து மேலே பட்டு அது அப்படியே கலண்டு விழுந்துருது. கலண்டு விழுந்த விட தண்ணி படான்னு கீழே ஊற்றிடுது. இங்கே இவரும் வராரு, இங்கே அபியும் ராகம் கரெக்டாக ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்து நிற்க தண்ணி மேலேருந்து ஊற்றுது, பொல பொலன்னு கொட்டுது. அப்படியே பயந்துடுறாங்க. தண்ணி ஊற்றுனோடனே அபி பயந்து போய் கத்தி அப்படியே வழுக்கிட்டு விழுக போகிறாங்க. ராகவ் அப்படியே ஓடி போய் தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிச்சோடனே ஒருத்தர் ஒருத்தர் இவங்க ஒருத்தர் பார்க்க அவங்கள வச்ச கண்ணு வாங்காமல் ராகவ் பார்க்க ரெண்டு பேருக்கு ரொமான்ஸ் ஓடிட்டு இருக்குது. அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸாக பார்க்கல அப்போ அபி நினைக்கிறாங்க, அச்சோ இது சூப்பராக தானாக அமையுதே, இதை வந்து ஃபோட்டோ எடுத்துருக்கலாமே, வீடியோ எடுத்துருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமே, இதை மட்டும் எடுத்திருந்தா அக்காட்ட கொண்டே காமிச்சு நான் பாரு நல்லா இருப்பேன்னு சொல்லியிருக்கேன், நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாளே, ஐயோ முடியாமல் போச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி சரி இப்போ என்ன வெளியில் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிக்கிறோம் காமிச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பச்சை கண்ணு வாங்காமல் இவர் பார்த்ததோடு இல்லாமல் மறுபடியும் விலக போகிறாங்க. கரெக்டாக சோப்பில் காலை வச்சு மறுபடியும் இவர் விழுக போகிறாரு. பயங்கரமாக விழுக போனோன்னு இவங்க போய் காப்பாற்றிடுறாங்க. மொதல் இங்கே அபி விழுந்த கையோட என்ன பண்ணுறாங்க, திட்டுறாரு, ஏ லூசு நீ பாட்டுக்கு ஒழுங்காக இருக்க மாட்டியா, இப்படி தான் வழுக்கி விழுவியா அப்படின்னு. பாத்ரூம்ல வந்து வழுக்கி விழுகிறதெல்லாம் நம்ம பார்த்து என்ன பண்ணுங்க முடியும், அது வந்து தன்னால் விழுகிறது, அது நான் ஒன்றும் பண்ண முடியாது அபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் வழுக்கி விழுகிறாரா, உடனே அபி பிடிச்சிக்கிறாங்க. என்னமோ என்ன சொன்னீங்க பார்த்து வர மாட்டேன்னு, இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கல. அதெல்லாம் இல்லை, நீ சொன்னதை நானும் சொல்லுவேன், பாத்ரூமில் வழுக்கி விழுகிறதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிங்க, நீங்கள் மட்டும் வழுக்கி விழுந்தா சகஜம், நாங்கள் மட்டும் பண்ணால் இதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப பேசாதடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எந்திரிக்க போகிறாங்க. மறுபடியும் சோப்பில் வைக்க மறுபடியும் மறுபடியும் ரெண்டு பேர் ஒரே சீன் லவ் சீன் தான் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.